ஒரு அழகான கிராமத்தில் ஒரு அக்கா ரொம்ப கஷ்டப்படுற குடும்பத்தில் பிறந்தவங்க. அவங்க மீன் விற்று தான் அவங்க குடும்பத்தையே பார்த்துக்கிறாங்க. அவங்க நேர்மையான வழியில தான் என்றைக்குமே சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க. அதனால அவங்களுக்கு நல்ல வியாபாரமாகும். ஏக்கா ஏக்கா மீன் வாங்கலையாக்கா மீன்? என்னம்மா என்ன மீன் கொண்டு வந்திருக்கிற? மீன் மீனுன்னு கூவிக்கிட்டு தான் இருக்கிறே தவிர என்ன மீனுன்னு வாயில வர மாட்டேங்குது. அக்கா ஜிலேபி கண்டை பாறை மீன் இதெல்லாம் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு என்ன மீன் வேணும்னு சொல்லுங்கள், எடுத்து காட்டுறேன். எல்லாமே இப்போ பிடிச்சி கொண்டு வந்தது தான். நீங்கள் சாப்பிட்டு பார்த்து ருசியாக சொல்லுங்கள். சரி சரி கூட இறக்கி வைம்மா பார்ப்போம். பரவாயில்ல பரவாயில்ல, எல்லா மீனும் நல்லா தான் வச்சுருக்குற. எனக்கு ஜிலேபி கண்டையில் ஒரு கிலோ போடு, விலையா குறைச்சி போடு, அப்போ தான் அடுத்த தடவை வாங்குவேன் பார்த்துக்க. அம்மா நான் எல்லாத்து மாதிரியும் அதிக லாபம் வச்சுலாம் விற்கிறது கிடையாது. ஒரு கிலோவே அங்கவே நூற்றி இருபது ரூபான்னு வாங்கிட்டு வரோம். இங்கே கொண்டு வந்து உங்களுக்கு நூற்றம்பது ரூபாய்க்கு போடுறேன். முப்பது ரூபா தான் நான் லாபம் பார்க்குறேன். இந்தடி ராஜி, மீன் துண்டு போடுற வரைக்கும் இங்கேயே நின்று பார்த்துக்கிட்டுரு. இந்த அம்மா ரெண்டு பீஸ் எதுவும் தூக்கி உள்ளே வச்சுட்டு போயிடும். அப்படி பண்ணுற உலகம்தான் இது. போன தடவை ஒரு மீன்காரம்மா வந்து ரெண்டு துண்டை உள்ளே தூக்கி போட்டு போயிடுச்சு. குழம்பு வைக்கிறப்ப பார்த்தா கம்மியாக இருந்துச்சு. ஏம்மா அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா, நான் அந்த மாதிரி ஆள்லாம் கிடையாதுங்கம்மா. இந்த ரோட்டில் நிறையா பேர்த்துக்கு மீன் போட்டிருக்கேன், போய் எல்லாத்துக்கிட்டையும் கேளுங்க, என்னை பற்றி தெரியும், போய் எடுத்துகிட்டு வாங்க. ஆமாம் ஆமாம், நல்லவளுக மாதிரி வாய் தான் பேசுகிறாளுக, ஆனால் செயலில் ஒன்றும் செய்ய மாட்டுறாளுக. எல்லாத்துக்கும் அந்த திருட்டு புத்தி மனசுக்குள்ளே இருந்துகிட்டு தான் இருக்குது. என்ன பண்ணுறது? சரி சரி, நான் போய் பாத்திரத்தை எடுத்துகிட்டு வரேன். எல்லாம் நல்லவளுக மாதிரியே பேசுவாளுகப்பா. இந்தாம்மா பாத்திரம், துண்டெல்லாம் நல்ல பீஸாக வெட்டி போட்டியா? நல்லா குண்டு குண்டுன்னு வெட்டி போடு, அப்போ தான் பிச்சு திங்கிறதுக்கு கொஞ்சமாச்சும் கறி இருக்கும், புரியுதா? அம்மா அதெல்லாம் துண்டெல்லாம் சூப்பராக போட்டிருக்கிறேன் பாருங்க. நீங்கள் குழம்பு வச்சு சாப்பிட்டுட்டு பாருங்க, அடுத்த தடவை என்கிட்ட தான் வாங்கணும்னு சொல்லுவீங்க. அந்த மீன் விற்கிறவ மீனெல்லாம் அரிஞ்சு அந்த பாத்திரத்தில் போட்டுக்கிட்டு இருந்தா. அவங்க ரெண்டு பேரும் நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக மீனெல்லாம் அரிஞ்சு முடிச்சிட்டா. அம்மா மீனெல்லாம் அரிஞ்சு முடிச்சிட்டேன், பாத்திரத்தை எடுத்து உள்ளே வச்சுக்கோங்க, காக்கா எதுவும் தூக்கிட்டு போயிட போகுது. சரிங்கம்மா நான் கிளம்புறேன், அடுத்த தடவை வந்தால் அந்த சைடு வரேன், எப்படி இருக்குன்னு என்கிட்ட சொல்லுங்க என்ன. பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா தான் மீனை வச்சிருக்க போல. நல்லா பீஸெல்லாம் ரத்த வடிய வடிய நல்லா இருக்குது, பார்த்தாலே தெரியுது, நல்லா அல்வா துண்டு மாதிரி இருக்குது, போட்டாலே வாயில கரைஞ்சு போகும் போல இருக்கே. சரி சரி, அடுத்த தடவை வரப்ப ஐர மீன் இருந்தால் கொண்டு வா. இங்கே யாருமே ஐர மீனே கொண்டு வர மாட்டேங்கிறாங்க, நீயாச்சும் ஐர மீன் கொண்டு வருவியான்னு பார்ப்போம். நாளைக்கே கொண்டு வந்தாலும் நான் வாங்க தயாராக தான் இருக்கிறேன். தயவு செஞ்சு அந்த ஐர மீனை கொண்டு வந்து என் கண்ணில் காட்டு, சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுப்பா. நல்ல இடத்துல ஐர மீனாக வாங்கிட்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறேம்மா, நீங்கள் கவலையே படாதீங்க, சாப்பிட்டுட்டு நீங்களே மெய் மறந்துடுவீங்க. அவளும் அந்த மீன் பாத்திரத்தை தூக்கிட்டு அடுத்த வீட்டுக்கு விற்க போனான். போகிற வழியிலேயே அந்த மீன் விற்கிறவளோட ஃப்ரெண்டு நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்ட பேசணுன்ட்டு வேகமாக வந்தாவ.
இந்தடி செல்வி, எப்படி இருக்கிற? உன்னைய பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. ஏண்டி இன்னும் இந்த மீன் விற்கிற தொழில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கியா? அவன் அவன் வீடே கட்டி முடிச்சிட்டான், நீ இன்னும் இந்த மீன் விற்கிற தொழிலையே தூக்கிட்டால. நான் சொல்றதெல்லாம் எங்கே கேட்க போற நீ? சரி, உன் வியாபாரம் எப்படி போகுது? நல்லா போகுதா? எல்லாரும் நல்லா மீன் வாங்குறாங்களா அந்த சைட்லாம்? அதை ஏன் ஷாமலா கேட்குற? லாபத்தை பார்க்குறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. வெறும் முப்பது ரூபா தான் போட்டு விற்கிறேன், அதை வாங்குறதுக்கே யோசிக்கிறாங்க. என்ன பண்ணுறது? மற்றவங்க மாதிரி நூறுரூவா இரநூறுவான்னு வச்சு விற்றேன்னா நானும் நல்லா தான் வந்திருப்பேன். ஆனால் எனக்கு அது தேவை கிடையாது. இங்கே பாருடி, நீ இப்படியே இருந்தேன்னு வச்சுக்க, கடைசி வரைக்கும் இப்படியே மீன் விற்றுட்டு இருக்க வேண்டிதான். ஒழுங்கா நான் சொல்கிற மாதிரி நடந்துக்கோ, அப்போ தான் உனக்கு லாபம் அதிகமாக கிடைக்கும். என்னடி சொல்கிற? என்னான்னு சொல்லு, அப்படியாச்சும் நான் பண்ணி பார்க்குறேன். எனக்கு சுத்தமாக லாபமே கிடைக்க மாட்டேங்குது. இங்கே பாரு செல்வி, நீ என்ன பண்ணுறேன்னா நாளையிலேருந்து கம்மியான விலையிலலாம் மீன் வாங்கு. நல்லா பழசு அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி மீனையும் வாங்கிட்டு வா. அதெல்லாம் அதிக விலைக்கு போட்டு மக்கள்கிட்ட விய்யி, அவங்க வாங்கிப்பாங்க கண்டிப்பாக. அது போக காலையில் விற்காத மீனெல்லாம் சாயந்தரம் கடை போட்டு நல்லா பொரிச்சு கொடு, குழந்தைங்கெல்லாம் வாங்கி நல்லா சாப்பிடுவாங்க. அப்போ உன்னோட கடை டெவலப் ஆயிரும், நல்லா லாபம் பார்க்க ஆரம்பிச்சிருவ. யாராச்சும் மீன் கேட்டால் பழைய மீனை அதிக விலைக்கு விற்றுட்டு வா. இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லு, அப்போ தான் அவங்களாம் நம்புவாங்க. நான் சொல்கிற மாதிரி செஞ்சால் நீ பொழைச்சிக்குவ, இல்லைன்னா அவ்வளோதான். பாவண்டி அவங்க, பழைய மீனை போட்டு எப்படி நம்ம நேர்மையே இல்லாமல் விற்றுட்டு வர்றது சொல்லு, ஒரு மாதிரியாக இருக்கே. அப்போ நீ கடைசி வரைக்கும் இந்த மீன் சட்டியை தூக்கிட்டு தான் திரியணும், அதையே யோசிச்சுக்க. அவன் மனசுக்கு உறுத்தலாக இருந்தாலும் ஒரு பக்கம் அவ சொல்றது சரின்னு தோணுச்சு. அதனால நாளையிலேருந்து அந்த மாதிரியே பண்ணலான்னு அவளும் கிளம்புனா. அடுத்த நாள் வழக்கம் போல மார்க்கெட்டில் பழைய மீனை வாங்கினா. இவங்க ஐர மீன் கேட்டாங்க. ஐர மீன் விற்கிற விலைக்கு நான் வாங்க முடியாது, பெசாட்டு இந்த மத்தி மீனை ஐர மீனுன்னு சொல்லி போட்டுற வேண்டியதுதான். இவங்கெல்லாம் என்னை கண்டா பிடிக்க போகிறாங்க. அம்மா அம்மா, அட வாமா, எப்படி இருக்கிற? மீன் கொண்டு வந்துட்டியா? பரவாயில்லையே, சொன்னோனுமே கொண்டு வந்துட்ட. ஆமாம்மா, நீங்கள் தான் ஐர மீன் வேணும்னு ஆசை ஆசையாக கேட்டீங்கல்ல, அதனால தான் கொண்டு வந்திருக்கிறேன். கஷ்டப்பட்டு காலையில் மார்க்கெட்டில் நின்று வாங்கினேன், கிடைக்கவே இல்லை தெரியுமா? அப்படியா, ரொம்ப சந்தோஷமா. இறக்கி வச்சு எனக்கு கொடுக்குறியா? நீ நேற்று கொடுத்தேல ஒரு மீன், அது அம்புட்டு ருசியாக இருந்தது, ஒவ்வொன்றும் அல்வா துண்டு கணக்காக இருந்தது. அந்த மீன் விற்கிறவ அந்த மீனெல்லாம் கழுவி கொடுத்தா. அம்மா, மீனை சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, சூப்பராக இருக்கும். மீன் பாத்திரத்தை எடுத்துட்டு கிளம்பிட்டா. மீனோய்! நைட்டு அவள் ஃப்ரெண்டு சொன்ன மாதிரியே அந்த பழைய மீன் விற்காத மீன்லாம் எடுத்து மீன் கடை போட்டிருந்தா. ஏன் கண்ணு, நீ மீன் விற்கிற பொண்ணு தானே, இங்கே மீன் கடை போட்டுக்கிற? இதுதான் உங்கள் வீடாமா? பரவாயில்லையே, மீன் கடை போட்ட. ஆமாம் பாட்டி, எனக்கும் வர லாபம் பத்த மாட்டேங்குது. இந்த மீன் கடை போட்டேன்னா எனக்கும் கொஞ்சம் லாபம் கிடைக்கும்ல, அதுக்காக தான் மீன் கடையை போட்டிருக்கேன். சரி, உங்களுக்கு மீன் வேணும்னா வாங்கி சாப்பிடுங்க, என்கிட்டயே எல்லாமே புதுசாக இருக்குது அப்படியே. சரி கண்ணு, ரெண்டு பீஸ் மீன் எவ்வளவுன்னு சொல்லு, வாங்கிக்கிறேன். ரெண்டு பீஸ் மீன் ஐம்பது ரூபாம்மா, வாங்கிக்கிறீங்களா?
என்ன கண்ணு, ரெண்டு பீஸ் மீன் போய் ஐம்பது ரூபான்னு சொல்கிற? சரி சரி, ரெண்டு பீஸ் மட்டும் கொடு. அடுத்த தடவை வரும்போது எனக்கு குறைச்சி கொடுக்கணும், புரியுதா? இனிமேல் உன் கடைக்கு நான் ரெகுலராக வாங்க வருவேன். நீ கஷ்டப்படுறவல உனக்கு நான் உதவி பண்ணணும்னு நினச்சிட்டேன் கண்ணு. அந்த பாட்டியும் தாத்தாவும் மீன் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, எனக்கு ரெண்டு பீஸ் மீன் கொடுங்கக்கா சாப்பிட்றதுக்கு. இருப்பா, பொரிச்சிட்டேன், எடுத்து கொடுக்குறேன் இரு. அந்த பையனுக்கும் ரெண்டு பீஸ் மீன் பொரிச்சு கொடுத்தா. அந்த பையனும் தாத்தா பாட்டி மூணு பேருமே நின்று சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அக்கா, மீன் சூப்பராக இருக்குக்கா. நான் அடுத்த தடவை உங்கள் கடைக்கு தான் வருவேன் கண்டிப்பாக. அடுத்த நாள் காலையில் வழக்கம் போல் மீன் விற்கிறதுக்கு அந்த அம்மா வீட்டுக்கு போனான். அம்மா, மீன்லாம் இன்னைக்கு நல்ல நல்ல மீனாக இருக்குது, வாங்கிக்கிறீங்களா? ஏற்கனவே நீ போட்ட மீன் ரொம்ப நல்லா இருந்துச்சுடி. ஆளுகளை பாரு, மத்தி மீனை கொண்டு வந்து போட்டுப்புட்டு ஐர மீன் சொல்லிட்டு இருக்க. உன் வியாபாரத்தில் மண்ணள்ளி போடணும். மற்றவங்களை ஏமாற்றி பொழைக்கிறீல, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட, ஒருபோதும் நல்லா இருக்க மாட்ட. என் புள்ள ஆசை ஆசையாக வாயில் எடுத்து வச்சுச்சு, பூரா முள் அவ வாயில குத்திருச்சு. அதை மத்தி மீனே சொல்லி போட்டிருக்க வேண்டியதானே, அதை எதுக்குடி இப்படி ஏமாத்துற? நீ எல்லாம் நல்லா இருப்பியா? நீ எல்லாம் ஒரு போதும் நல்லா இருக்க மாட்ட. மற்றவங்களை ஏமாற்றி சம்பாதிக்கிறது நிலைக்கவே நிலைக்காது. நீ இனிமேல் இந்த சைடே வரக்கூடாது, போடி முதங்கிட்டு. அந்த அம்மாவும் திட்டி அனுப்பிச்சி விட்டாங்க. நைட்டும் வழக்கம் போல் கடை போட்டிருந்தா. ஏமா, உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? இங்கே இருக்கிறது பூராமே பழைய மீன் தானே. இந்த மீனை நானும் என்னோட புருஷனும் சாப்பிட்டு நைட்டு பூரா ஆஸ்பத்திரியில் தான் இருந்தோம். இந்த மீனை சாப்பிட்டு போனதுமே வாந்தி வயித்தாலையா போய் ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு. ஆ, நீங்கள் ரெண்டு பேரும் கிழவன் கிழவி, அதை மொதல் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நைட்டானா வாயை அடக்கிட்டு தான் இருக்கணும். நைட்டு வந்து மீனை ரெண்டு வாங்கி தின்னீங்கன்னா அப்புறம் எப்படி இருக்கும்? உங்களுக்கு வயசாயிருச்சு, அதை மறந்துட்டு மீன் கறின்னு நல்லா விட்டு விளாசுனா இப்படித்தான் வயித்தாலையா போகும். நீங்கள் நைட்டானா வாயை கண்ட்ரோல் பண்ணிட்டு பெசாட்டு தூங்குற வேலையை மட்டும் பாருங்க, மற்றதெல்லாம் வாங்கி தின்னாம.
ஏம்மா பழைய மீனை விற்றுப்புட்டு இந்த பேச்சை பேசுகிற? நீ தானம்மா இங்கே புதுசாக கடை போட்டிருக்குது. என் பையன் உன் கடையில் நேற்று நைட்டு மீன் வாங்கி சாப்பிட்டு நைட்டு பூரா ஆஸ்பத்திரியில் இருந்தான். எவ்வளோ தைரியம் தான் பழைய மீனெல்லாம் போட்டு விற்றுட்டு இருப்ப. உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா?
தம்பி, எங்களுக்கும் அதே பிரச்சனை தான். இவ கடையில் வாங்கி சாப்பிட்டு தான். இவள்கிட்ட வந்து சொன்னதுக்கு உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு வயசாயிருச்சு, அளவா தின்னுங்கன்னு சொல்கிறா தம்பி.
ஏம்மா பண்ணுற தப்புலாம் பண்ணிட்டு அளவா தின்னு நான் சொன்னா இரு, உன்னை இப்படியே விட்டா நீ எல்லாம் வேலைக்கு ஆக மாட்ட. உன்னை இப்போவே போலீஸில் பிடிச்சி கொடுக்குறேன். இரு, போலீஸில் ஃபோன் பண்ணுறேன். இருங்க தாத்தா பாட்டி.
ஐயோ ஐயோ அண்ணே அண்ணே, அப்படிலாம் ஃபோன் பண்ணிடாதீங்கண்ணே, நான் மாட்டிக்குவேனே. ஏதோ வயிற்று பொழப்புக்காக இப்படி பண்ணிட்டேனே, இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேனே.
உன்னை இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்றேன். ஒழுங்கா இவங்க ரெண்டு பேர்த்திட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டு இந்த கடையை எடுத்து மூடி வச்சுட்டு கிளம்பிரு. இனிமேல் இந்த பழைய மீனெல்லாம் தூக்கிட்டு ஊருக்குள்ளே வித்த உனக்கு அவ்வளோதான்.
ஐயோ, இனிமேல் நான் அப்படி பண்ணவே மாட்டேனே. இப்போவே கடையை மூடிட்டு போயிடுறேனே, மன்னிச்சிருங்க. என்றைக்குமே நேர்மையான வழியில் சம்பாதிக்கிறது தான் நிலைக்கும். போலியாக விற்றோம்னா என்னைக்கா இருந்தாலும் கண்டிப்பாக மாட்டிக்குவோம்.